ஆனா லாஸ்ட்ல நாங்களே எழுதிட்டோம் ஃபுல்லா. நல்லா இருந்துச்சு.
எதுக்கு அழுதீங்க? ஏன் அழுதீங்க?
ஏன்னா ஆனா நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பரா இருந்துச்சு.
அண்ட் விஜய் ஆண்டனி சாரோட ஆக்டிங் எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு.
மியூசிக்லாம் எப்படி இருந்தது? பிடிச்சிருந்ததா?
வேற லெவல்ல இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
இன்னொரு தடவை பார்ப்பீங்களா படத்தை?
நிறைய தடவை பார்க்கலாம்.
படம் எப்படி இருந்துச்சு?
எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கு படம்.
கதை எந்த மாதிரி மூவ் ஆகுது?
லவ் ஜோனர் தான். அன்கண்டிஷனாக எப்படி லவ் பண்ணலாம் அப்படின்றத தான் சோஷியல் மெசேஜாக சொல்லியிருக்காங்க.
எங்கேயாவது லேக்?
ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரொமான்டிக்கா வந்து பண்ணியிருக்காரு. எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
ரொமான்டிக்காக மட்டும் பண்ணல, இன்னசென்ட்டாகவும் சில இதில் பண்ணியிருக்காரு. எல்லாமே கலவையாக மிக்சிங்காக வந்து பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. சூப்பராக இருக்குது.
விஜய் ஆண்டனின்ற
ஒரு கான்செப்ட் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகே, ஒன்ஸ் மோர் வாட்சபிளா?
கண்டிப்பாக பார்க்கலாம். ஒன் டைம், இன்னொரு டைம் பார்க்கலாம்.
எந்த மாதிரி கதை இது?
இல்லை, ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பு புரிதல் இல்லைனாவே அந்த இது செட் ஆகாதுன்ற மாதிரி தான் காட்டியிருக்காங்க. அது வேற மாதிரி காட்டினா சினிமாக்குள்ள சினிமாவை காட்டியிருக்காங்க. அது
படம் எப்படி இருக்குண்ணா?
படம்
யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருந்தது?
எல்லாருமே பிடிச்சிருந்தது, but special mention to Vinayak Anna and Bharath Anna.
Okay, Vijay Antony இந்த ஜேர்னல்ல நம்ம விஜய் ஆண்டனியும் செட் ஆஃப் ஜேர்னர் பார்த்துருப்போம். இந்த படத்துல அவருக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு, எந்த அளவுக்கு எக்ஸ்போசர் கொடுத்துருக்காரு?
நல்லா இருந்திருக்கு, நல்லா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் திங், பேசிக்காக ஃபர்ஸ்ட்லேருந்தே from day one, as my dad is a violinist actually, so சின்ன வயசுலேருந்து மூவி இண்டஸ்ட்ரி எல்லாமே எனக்கு புதுசு கிடையாது. And big fan of Vijay Antony from day one, okay. நான் இன்னைக்கு இங்கே லைக் என் டியூட்டிலாம் விட்டுட்டு வந்தது பரத் அண்ட் விநாயக்காக. Bharath and is my like childhood friend. Vinayak is my classmate since day one, and they have done their best, actually the பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இவ்வளோ பேர் நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்றது வந்து we are like so proud. ஆடியன்ஸாக பார்க்க வரல, ஃபேமிலியை தான் பார்க்க வந்திருக்கோம். And Vijay Antony, these boys have done the best movie for Vijay Antony and made this success. And எல்லா ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக வந்து பாருங்க. Lovers, boys, friends, girls, children எல்லாரையுமே கூட்டிகிட்டு வந்து கண்டிப்பாக இந்த மூவியை இந்த வீக்கெண்ட் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்துருங்க. Thank you so much.
After ஒரு தனி ஜேர்னர் பார்த்துருப்போம் பிச்சைக்காரன்ல இருந்து. பட் இந்த ரோமியோன்ற ஒரு விஷயம் விநாயக் ரொம்ப டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணியிருக்காரு. விநாயக் இது மூலம் என்ன சொல்ல வர்றாரு ஆக்சுவலி?
என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிசர்விங்காக இருக்கோமா இல்லையான்னு முக்கியம் இல்லை. ஆப்போசிட் பர்சன் வந்து அவங்க வந்து எந்த அளவுக்கு அன்கண்டிஷனாக லவ் பண்ணுறாங்க ஒருத்தரை, அதை பொறுத்து தான் இருக்குது. அது சக்ஸஸ் ஆகிறதும் ஃபெயிலியர் ஆகிறதும். அந்த ஒரு சோஷியல் மெசேஜ் தான் சொல்லியிருக்காரு.
எமோஷனல் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு, ஆடியன்ஸ்ல எப்படி பார்த்தாங்க எமோஷன்ஸ்?
லாஸ்ட்டில் கிளைமேக்ஸில் வர சீன்லாம் வந்து நல்லா எமோஷனல் கனெக்ட் பண்ண முடிஞ்சது. ரொம்ப நல்லா இருந்தது.
வந்து வா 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 உள்ள பார்த்தா சொல்லிட்டு இருக்கோம். எப்படி வந்து விஜய் ஆண்டனி சார் படத்துல என் தம்பிக்கு சான்ஸ் கொடுத்தாரோ, அதே மாதிரி ரியல் லைஃப்லயும் சான்ஸ் கொடுத்து பரத் அண்ட் விநாயக்கு இவ்வளோ பெரிய மூவி கொடுத்ததுக்கு ரொம்ப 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 thank you. இந்த ரிவ்யூ நீங்க பாப்பீங்களான்னு எனக்கு தெரியல விஜய் ஆண்டனி சார், ப்ளீஸ் பாருங்க. Thank you so much, thank you, thank you, thank you.
Sir, உள்ள ஆடியன்ஸ்ல இருந்து பாத்தீங்க, எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்து? ஃபர்ஸ்ட் டைமா ஒரு டெபியூவா ஒரு படம் வந்து பண்ணும்போது கிளைமேக்ஸ் வரும்போது அவ்வளோ கிளாப்ஸ் நான் உள்ள இருந்து பார்த்த வரைக்கும் எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஹாப்பியாக இருக்கு. இதுக்காக தான் இவ்வளோ, ஐ மீன், பல வருஷம் வெயிட் பண்ணோம். கிட்டத்தட்ட எங்கள் அப்பாவோட இதுவும் சேர்த்து ஒரு 55 வருஷம் வெயிட் பண்ண அந்த மொமெண்ட்காக பயங்கர எமோஷ்னலாகவும் பயங்கர ஹாப்பியாகவும் இருக்கு. I think உங்க எல்லாருக்குமே இந்த நான் என்ன சொல்ல வரேன்றது இந்த படம் பார்க்கும்போது கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன்.
சார், இந்த கதை எப்படி சார் ஃபார்ம் ஆச்சு? எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க?
என்னோட பர்சனல் லைஃப்லேருந்து இன்ஸ்பயர் ஆகி நான் ஆரம்பித்தேன். அண்ட் then அதை இன்னும் டெவலப் பண்ணி நல்லா போச்சு.
எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு? என்ன
பயங்கரமா பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. நீங்கள் விஜய் ஆண்டனி சார் அண்ட் மிருணாலினி ரவியோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி தனியாக பேசுவாங்க அந்த படத்தில். மற்றதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துட்டு சொல்லணும். I think audience ஒன்றும் நீங்கள் ஆடியன்ஸ் கிட்ட
ஆடியன்ஸ் கூட உட்காந்து பார்த்தீங்க, ஒவ்வொரு ஒரு சீனும் எந்தெந்த மாதிரி இருந்துச்சு?
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமாக ரெஸ்பாண்ட் வந்தது. Very happy. இன்னும் அடுத்தடுத்த ஷோஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். Thank you so much, thank you, please do support.
வேற லெவலா இருந்தது.
விஜய் ஆண்டனியோட ஆக்டிங் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
சூப்பரா இருந்தது, நல்லா இருந்தது. ஆஸ் யூஷுவல் நல்லா இருந்தது.
நான் ஒரு பக்கம் வெத்தலை சாங் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தேன்.
அது மூமெண்ட் போடுறியா?
மூமெண்ட் போடுறியா?
வெத்தலை வெத்தலை பெரிய வெத்தலை வாங்கி வச்சுக்கிட, ஓ வெத்தலை வெத்தலை கொழுப்பு நடி எழுதி வச்சுக்கிட, ஓ வெத்தலை வெத்தலை வயிற்று பத்த ஏங்கி வச்சுக்கிட, ஓ பத்தல பத்தல கொழுப்பு நடி எழுதி வச்சுக்கிட, பத்தக்க முடியல வலி வருது மாசு உடல் தடுக்கணும் கோடை சாக்கு ஆனா பொறுத்துக்க என்ன போட்டு ஐயோ வலிக்குதே அதே மாதிரி பாடு எனக்கு வே சுத்துறவே சுத்துறவே சனுக்கு வே வீந்து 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 வீந்த.
மூமெண்ட் போடுவாங்க.
உனக்கு விஜய் ஆண்டனி எவ்வளவு பிடிக்கும்?
இதோ இவ்வளோ பிடிக்கும்.
இவ்வளவு பிடிக்குமா? ஏன் அவ்வளவு பிடிக்கும்?
ஆனா அது
விஜய் ஆண்டனி எப்படி பண்ணியிருக்காரு?
சூப்பரா பண்ணியிருக்காங்க. எனக்கு ஆக்சுவலி ரொம்ப எமோஷ்னலா கனெக்ட் ஆச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஓகே, விஜய் ஆண்டனினாலே ஒரு செட் ஆஃப் ஜேர்னர் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துருக்கோம். ஸோ இந்த படத்துல ரொம்ப டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணியிருக்காரு. எந்த அளவுக்கு ஆடியன்ஸ் முதல்ல ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
லைக் கண்டிப்பா எல்லாருக்கும் படம் ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி ஆக்டிங் அவர் ஆல்ரெடி நிறைய மூவிஸ் அவரோட ஆக்டிங் பார்த்துருக்கோம். இதில் இன்னும் அவர் நல்லா இருந்துச்சு. எனக்கு நல்லா கனெக்டாக இருந்துச்சு மூவிஸ். எமோஷனல்.
ரொம்ப பிடிச்சிருந்தது?
எனக்கு விஜய் ஆண்டனி கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலாக.
விநாயகோட டெபியூ மூவியா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஸ்க்ரீன்ல அவர் ஒரு படத்தை பாக்குறீங்க. ஒரு மக்களா அந்த படத்தை வந்து பார்க்கும்போது அவருக்கு ஒரு விஷயம் சொல்லலாம், என்ன சொல்லுவீங்க விநாயக்?
அவரு நல்லா தான் பண்ணியிருக்காரு. இன்னமும் அவரோட படம் நிறைய எதிர்பார்க்கலாம்னு தான் சொல்லுவோம் கண்டிப்பா.
எந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்தது கிளியர்?
அவர் வந்து அவரோட ஒரிஜினல் ஐடென்டிட்டியை எக்ஸ்பிரஸ் பண்ணல. பட் ஆனால் ஹீரோயினுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. ஆனால் அது அவங்க ஹீரோ வாயால தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. பட் அந்த ஒரு சீன் நல்லா இருந்துச்சு. லைக் அவங்க தெரிஞ்சும் அவர் வாயால அவரோட ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு எதிர்பார்த்தாங்க. அந்த ஒரு ஃபீல் அது நல்லா இருந்துச்சு சீரியஸாக.
இங்க மாமரத்தை படம்.
ஓ, அதனால பிடிக்குமா?
மாமா தான் எடுத்திருக்காரு படத்தை.
ஆமா, நீ கால் பண்ணி ரோமியோ போக சொல்லி ஏன் என் பேர் போடலன்னு சொன்னேன்.
என்ன சொன்னாரு?
ஓ, அவரு ஐயோ, யாங் வெளியே.
ஹாய் சொல்லு.
பாய்.
பாய் பாய்.